Swiss Tamil டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் படுக்கை அறைக்குள் நுழைந்த பாம்பால் பதறிய தம்பதியினர். சுவிஸ் பாடசாலை ஒன்றில் குண்டு பீதி, மாணவர்கள் வெளியேற்றம். பாசல் எஸ்பேபே கட்டுமான தளத்திலிருந்து கிலோ கணக்கில் வெடிபொருட்கள் திருட்டு. ஜூரிச்சில் ரயிலில் மோதுண்டு தண்டவாள தொழிலாளி பரிதாப பலி. புலம்பெயர்ந்தோரை பணிக்கு அமர்த்தும் நிறுவனங்களுக்கு சுவிட்சர்லாந்தில் வரி விதிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள்.
சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் வேலாவரதனின் விஜி பினான்ஸ். 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் மிக குறைந்த வட்டி வீதத்தில் நம்பிக்கையான கடன் வழங்குனர் மற்றும் தவணை அடிப்படையில் விமான டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் வேலாவரதனின் விஜி பினான்ஸ். சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கையின் எந்த பாகத்திற்கும் உங்கள் உறவுகளுக்கு பொதிகள் அனுப்ப வேண்டுமா? அப்படியாயின் நம்பிக்கையானதும் விரைவானதுமான சேவைக்கு ஏரோ கொரியரை நாடுங்கள். உங்கள் உறவு எங்களால் இணைகிறது. உங்கள் பழுதடைந்த கைத்தொலைபேசி மற்றும் மடிக்கணினிகளை மிக குறைந்த விலையில் திருத்திக் கொள்ள சூரிச் நகரில் நம்பிக்கையான நம்பவர் நிறுவனம் ஸ்மார்ட் ஹேண்ட் ரெப்பரத்தூர். புத்தம் புதிய தொலைபேசிகளுக்கு விசேட விலைக்கழிவுகளும் வழங்கப்படுகின்றன. ஸ்மார்ட் ஹேண்ட் ரெப்பரத்தூர், சூரிச்.
இஸ்ரேலுக்கான விமான பயணங்கள் மீள ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய கிழக்கு நாடுகளில் நிலவி வந்த போர் பதட்டம் காரணமாக இஸ்ரேலின் தலைநகர் தெல் அபீவிக்கான விமான பயணங்கள் இடைநிறுத்தப்பட்டிருந்தன. சுவிஸ் விமான சேவை இது தொடர்பில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பை இன்று வெளியிட்டிருந்தது. இந்நிலையில் எதிர்வரும் வியாழக்கிழமை முதல் மீண்டும் விமான பயணங்கள் ஆரம்பிக்கப்படும் என சுவிஸ் விமான சேவை நிறுவனம் அறிவித்துள்ளது. எவ்வாறெனினும் லெபனானின் பெய்ரோட்டுக்கான விமான பயணங்கள் தொடர்ந்து இடைநிறுத்தப்பட்டுள்ளதாகவும் எதிர்வரும் அக்டோபர் மாதம் வரையில் இந்த இடைநிறுத்தம் நீடிக்கப்படும் எனவும் சுவிஸ் விமான சேவை நிறுவனம் அறிவித்துள்ளது. சுவிட்சர்லாந்தின் ஜெனீவாவில் HIV தொற்று நோயாளி ஒருவர் சிகிச்சை மூலம் குணமடைந்துள்ளார். உலகின் முன்னணி மருத்துவ சஞ்சிகைகளில் ஒன்றான நேச்சர் மெடிசின் என்ற சஞ்சிகையின் கட்டுரை இதனை உறுதிப்படுத்தியுள்ளது. சிகிச்சைக்கு பின்னர் 32 மாதங்களாக குறித்த நபருக்கு HIV virus கண்டறியப்படவில்லை என ஜெனீவா பல்கலைக்கழக மருத்துவமனை தெரிவித்துள்ளது. அந்த நபருக்கு ஜெனீவாவில் எலும்பு மச்சை மாற்று அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. உலகளவில் எலும்பு மச்சை மாற்று அறுவை சிகிச்சைக்கு பிறகு 7 பேர் மட்டுமே HIV நோய் தொற்றிலிருந்து குணமடைந்திருக்கலாம் என கருதப்படுகின்றனர். இந்த எல்லா நிகழ்வுகளிலும் மாற்று அறுவை சிகிச்சையானது அரிதான CCRS delta 32 மரபணு மாற்றத்தை கொண்ட ஒரு நன்கொடையாளரிடமிருந்து கிடைக்கப்பெற்றவை. இவை கலன்களை இயற்கையாகவே HIV தொற்றை எதிர்க்கும் திறன் கொண்டவை என தெரிவிக்கப்படுகிறது. ஜெனீவா மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற நோயாளியின் சிறப்பு அம்சம் என்னவென்றால் மாற்று அறுவை சிகிச்சை பிறழ்வை சுமக்காத ஒரு நன்கொடையாளரிடமிருந்து கிடைத்த எலும்பு மச்சை பகுதி பயன்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நோயாளிக்கு அளிக்கப்பட்ட சிகிச்சை முறை ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
சுவிட்சர்லாந்தில் புலம்பெயர்ந்தோரை பணிக்கு அமர்த்தும் நிறுவனங்களுக்கு புலம்பெயர்தல் வரி ஒன்றை விதிக்க அரசியல் கட்சி ஒன்று யோசனை முன்வைத்துள்ளது. புலம்பெயர்ந்தோரை பணிக்கு அமர்த்தும் நிறுவனங்களுக்கு சுவிட்சர்லாந்தின் த லிபரல் கட்சி தலைவரான தியரி புர்காட் என்பவரை இந்த யோசனையை முன்வைத்துள்ளார். சுவிட்சர்லாந்து திறன்மிகு பணியாளர்களை வெளிநாடுகளிலிருந்து கொண்டு வருகிறது. அவர்களால் சுவிஸ் பொருளாதாரத்திற்கு நன்மை ஏற்படுகிறது. அதே நேரத்தில் அதிக அளவில் சுவிட்சர்லாந்துக்கு வெளிநாட்டவர்கள் வரும்போது அவர்களால் நாட்டுக்கு செலவும் ஏற்படுகிறது என்கிறார் புர்காட். ஆகவே அதற்கேற்ப வெளிநாட்டவர்களை பணிக்கு அமர்த்தும் சுவிஸ் நிறுவனங்கள் அவர்களுக்கு புலம் பெயர்தல் வரியொன்றை விதிக்க வேண்டும் என அவர் ஆலோசனை வழங்கியுள்ளார். அத்துடன் நம் நாட்டு பிள்ளைகள் மருத்துவத்துறையில் கல்வி கற்பதற்காக நுழைவதற்கு கஷ்டப்படுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் அவர் கூறுகிறார். ஆகவே வெளிநாட்டிலிருந்து 40% மருத்துவர்களை மட்டும் கொண்டு வர வேண்டும் எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். சுவிட்சர்லாந்து தனது தூதரகத்தை ஈராக்கின் பக்தாத்திலிருந்து 1991ஆம் ஆண்டுக்கு பிறகு முதல் முறையாக மீண்டும் திறந்துள்ளது. ஈராக்கில் பாதுகாப்பு நிலைமையில் முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதை மத்திய வெளியுறவுத்துறை அங்கீகரித்துள்ளது. இந்த செயற்பாடுகள் சுவிஸ் ஈராக் உறவுகளில் ஒரு புதிய அத்தியாயத்தை தோற்றுவிக்கும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. ஈராக் அதன் வளமான ஆற்றல் வளங்களுடன் ஏற்றுமதி மற்றும் முதலீடுகளின் அடிப்படையில் சுவிஸ் நிறுவனங்களுக்கு நீண்டகால வாய்ப்புகளை வழங்கிக் கொண்டிருக்கிறது. கூடுதலாக சுவிட்சர்லாந்து இடம்பெயர்வு பகுதிகளில் ஈராக்குடன் ஒத்துழைப்பு மற்றும் முன்னுரிமை அளிக்க திட்டமிட்டுள்ளது. பக்தாத்தில் மீண்டும் திறக்கப்பட்ட தூதரகம் முதன்மையாக அரசியல் மற்றும் ராஜதந்திர முயற்சிகளில் கவனம் செலுத்தும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இருப்பினும் தூதரக விவகாரங்கள் மற்றும் ஈராக்கிற்கான விசா சேவைகள் ஜோர்டானின் அம்மானில் உள்ள சுவிஸ் தூதரகத்தால் தொடர்ந்து நிர்வகிக்கப்படும். ஈராக் குவைத் மீது படையெடுத்ததை தொடர்ந்து சுவிட்சர்லாந்து முதலில் 1991 வளைகுடா போரின் போது பக்தாத்தில் உள்ள அதன் தூதரகத்தை மூடியது. குறிப்பாக 2003ஆம் ஆண்டு சதாம் ஹுசேன் பதவி கவிழ்க்கப்பட்ட பின்னர் 2017ஆம் ஆண்டு வரை மொசூல் போன்ற முக்கிய நகரங்களை கட்டுப்படுத்தி இஸ்லாமிய அரசு பயங்கரவாத குழுவின் எழுச்சிக்கு பிறகு நாடு பல ஆண்டுகளாக கொந்தளிப்பை சந்தித்தது. இந்த தூதரக மறுதிறப்பானது சுவிட்சர்லாந்து மற்றும் ஈராக் இடையேயான உறவுகளில் ஒரு புதிய சகாப்தத்தை தோற்றுவிக்கும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. வரவிருக்கும் ஆண்டுகளில் பலப்படுத்தப்பட்ட ஒத்துழைப்பு மற்றும் பரஸ்பர நன்மைகளுக்கு இது அடித்தளமிடும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
சூரிச்சில் தமிழர் நன்மதிப்பு வென்ற ஒரே கல்வி நிறுவனம் யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட். ஓட்டுநர் பயிற்சி மற்றும் பாடநெறி முதல் ஆங்கிலம், இத்தாலி, பிரெஞ்சு மற்றும் ஜெர்மன் மொழி கற்கை நெறிகளுக்கான நம்பிக்கையான கல்வி நிறுவனம் ஸ்டார் இன்ஸ்டிடியூட். குறைந்த வட்டி வீதத்தில் வீட்டுக் கடன்கள் மற்றும் நிதி தேவைகளுக்கான தனிநபர் கடன்களை பெற்றுக்கொள்ள நம்பிக்கையான பங்காளி கிரெடிட் பார்ட்னர் GmbH. 2,50,000 பிராங்குகள் வரை தனிநபர் கடன்கள். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள் கிரெடிட் பார்ட்னர் GmbH. உங்களின் ஆயுள் காப்பீடு, வாகன காப்பீடு, வீட்டு காப்பீடு முதல் அனைத்து காப்புறுதி சேவைகளுக்கும் சுவிட்சர்லாந்தின் ஆர்கோ மாகாணத்தில் மக்கள் நன்மதிப்பை வென்ற நிறுவனம் ஆம்னி சர்வீஸ் சொல்யூஷன்ஸ்.
சுவிட்சர்லாந்தின் சப்ஹவுசன் மாகாணத்தில் வசிக்கும் தம்பதியினருக்கு அதிர்ச்சியூட்டும் சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. நேற்று திங்கட்கிழமை செப்டம்பர் 2ஆம் தேதியன்று சுவிட்சர்லாந்தின் சப்ஹவுசன் மாகாணத்தின் ஸ்லைப்ஹைமை சேர்ந்த ஒரு தம்பதியினர் தங்கள் வீட்டில் வழக்கத்துக்கு மாறாக பாம்பு ஒன்று சுருண்டு படுத்திருப்பதை கண்டுபிடித்தனர். இதன் விளைவாக ஷப்ஹவுசன் போலீசாருக்கு உடனடியாக தகவல் அளிக்கப்பட்டது. சரியாக இரவு 10:22 மணியளவில் முதியவர் ஒருவர் ஷப்ஹவுசன் காவல்துறையின் அவசர நிலை மற்றும் போக்குவரத்து கட்டுப்பாட்டு மையத்தினை தொடர்பு கொண்டு அவர்கள் வாழும் இடத்துக்கு பாம்பு ஒன்று நுழைந்ததாக தெரிவித்தார். ஒளிந்து கொள்ள முயன்ற பாம்பு அறையின் ஒரு மூலையில் ஒரு அலுமாரிக்கு அருகிலும் குப்பை தொட்டிக்கு பின்னும் ஒளிந்து கொண்டது. இதனால் பதட்டமடைந்த அந்த வயதான தம்பதியினர் உதவி வரும் வரை பாம்பு மறைந்திருக்கும் இடத்தை உன்னிப்பாக கண்காணித்தனர். போலீஸ் அதிகாரிகள் சம்பவ இடத்துக்கு சென்றபோது குறித்த பாம்பு ஒரு தீங்கற்ற விஷமில்லாத பாம்பு எனவும் இது பெரும்பாலும் புல்வெளிகளில் காணக்கூடியது எனவும் அவர்கள் தெரிவித்தனர். ஜெர்மன் மொழியில் ரிக்கல் நாட்டார் என்று அழைக்கப்படும் ஒரு வகை பாம்பு இனமே அது எனவும் அவர்கள் அடையாளம் கண்டிருந்தனர். தோராயமாக 90 சென்டிமீட்டர் நீளம் கொண்ட இந்த பாம்பு தம்பதியினருக்கு எந்த அச்சுறுத்தலையும் ஏற்படுத்தியிருக்கவில்லை. அதிகாரிகள் பாம்பை பத்திரமாக பிடித்து பெரிய காகித பையில் வைத்தனர். பாம்பு பாதுகாப்பாக இருப்பதை உறுதி செய்த பிறகு அவர்கள் அதை தங்களுடைய ரோந்து காரில் அழைத்துச் சென்று அருகிலுள்ள வனப்பகுதியில் விடுவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. சூரிச்சில் ரயிலில் மோதி தண்டவாள தொழிலாளி ஒருவர் பரிதாபமான முறையில் பலியாகியுள்ளார். இன்று செவ்வாய்க்கிழமை காலை சிலீரனில் நடந்த இந்த ரயில் விபத்தில் தண்டவாள தொழிலாளி ஒருவர் படுகாயமடைந்தார். இன்று செவ்வாய்க்கிழமை காலை 8 மணிக்கு பிறகு ஸ்லீரன் சூரிச் ஆல்ஸ்டெட்டனுக்கு இடையே தண்டவாளத்தில் பாதை பராமரிப்பு வேலைகள் இடம்பெற்று வந்தன. அவ்வழியாக சென்ற ரயில் ஒன்று தண்டவாள தொழிலாளி மீது மோதியது. 28 வயதுடைய நபரை இவ்வாறு மோதுண்டு பலத்த காயங்களுக்கு உள்ளாகினார். சம்பவ இடத்திலேயே முதலுதவி அளிக்கப்பட்டு அவசர சேவைகள் அழைக்கப்பட்டன. அவசர சேவைகள் விரைந்து வந்தும் பலன் அளிக்கவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. குறித்த நபர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக அவர்கள் தெரிவித்திருந்தனர். விபத்துக்கான காரணம் இன்னும் தெளிவாக தெரியவில்லை. மேலும் சூரிச் அரசு வழக்கறிஞர் அலுவலகத்தின் நெருக்கமான ஒத்துழைப்புடன் சூரிச் கண்டோனல் காவல்துறையால் குறித்த சம்பவம் தொடர்பாக விசாரணை இடம்பெற்று வருகிறது. சுவிட்சர்லாந்தின் வாட் கண்டோனில் அமைந்துள்ள பாடசாலை ஒன்றில் குண்டு பீதி ஏற்பட்டுள்ளது. இவோர்தோன் லெஸ் பைன்ஸ் பகுதியில் அமைந்துள்ள லியோன் மிஸ்ஸாட் கல்லூரியில் கற்கும் மாணவர்கள் குண்டு பீதி காரணமாக பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டிருந்தனர். நேற்று திங்கட்கிழமை காலை 9 மணியளவில் மாணவர்கள் வகுப்பறையை விட்டு பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டனர். பாடசாலை முழுவதும் போலீசாரும் வெடிகுண்டு நிபுணர்களும் சோதனையை மேற்கொண்டனர். கடந்த ஜூன் மாதத்திலும் மாணவர்கள் கொலை செய்யப்படுவார்கள் என மின்னஞ்சல் மூலம் விடுக்கப்பட்ட அச்சுறுத்தல்களை தொடர்ந்து பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டிருந்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தில் தினமும் மது அருந்துபவர்களுடைய எண்ணிக்கையில் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாக புதிய கருத்து கணிப்பு ஒன்று தெரிவிக்கிறது. 2002ஆம் ஆண்டில் சுவிட்சர்லாந்தில் 15 வயதுக்கு மேற்பட்டவர்களில் 5இல் 4 பேர் மது அருந்தினர். இது கடந்த 30 ஆண்டுகளாக நிலையாக இருக்கின்ற ஒரு விடயம். இருப்பினும் தினசரி குடிப்பவர்களின் விகிதம் கிட்டத்தட்ட 3/2 பங்கு கணிசமாக குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தினசரி மது அருந்துதல் குறிப்பாக வயதானவர்களிடையே அதிகமாக காணப்படுகிறது. பெடரல் புள்ளியியல் அலுவலகம் இது பற்றி மேலும் தெரிவிக்கையில் 65 வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட வயதுடைய 3 ஆண்களில் ஒருவரும் 7 பெண்களில் ஒருவரும் தினமும் மது அருந்துவதாக தெரிவிக்கிறார்கள். குறிப்பிடத்தக்க வகையில் இந்த வயதினரில் கிட்டத்தட்ட 3/1 பங்கு ஆண்கள் தினமும் மது அருந்துவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஒட்டுமொத்தமாக மது அருந்துவது சீராக இருந்தாலும் குடிப்பழக்கத்தின் தன்மை மாறிவிட்டதாக தெரிகிறது. வழக்கமாக அதிகப்படியான குடிப்பழக்கம் பெரிய உடல்நல அபாயங்களாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளன. 2022ஆம் ஆண்டில் மக்கள் தொகையில் 4% பேர் அதிக ஆபத்துள்ள மது அருந்துபவர்களாக அடையாளம் காணப்பட்டனர். இருப்பினும் 2007ஆம் ஆண்டு முதல் மது அருந்துவதில் ஈடுபடும் நபர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகின்றது. 15 வயது முதல் 24 வயதுக்கு உட்பட்ட இளைஞர்கள் குறிப்பாக பாதிக்கப்பட்டுள்ளனர். கிட்டத்தட்ட 3/1 பகுதியினர் 2022 மாதத்திற்கு ஒரு முறையாவது குடிபோதையில் இருந்ததாக தெரிவிக்கின்றனர். விருப்பமான மதுபானங்களை பொறுத்தவரை வைன் மிகவும் பிரபலமாக உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. 49% மக்கள் அதை வாரத்திற்கு ஒரு முறையாவது குடிக்கிறார்கள் என தெரிவிக்கின்றனர். அதிகப்படியான மது அருந்துதல் முன்கூட்டிய இறப்புக்கு ஒரு முக்கிய காரணமாகும் மற்றும் உடல், மன மற்றும் சமூக ஆரோக்கியத்தில் குறிப்பிடத்தக்க தாக்கங்களை ஏற்படுத்துகிறது. இந்த கண்டுபிடிப்புகள் 1992 முதல் 2022 வரை மது அருந்துதல் போக்குகளை கண்காணிக்கும் FSOவின் சுகாதார ஆய்வின் ஒரு பகுதி என்பது குறிப்பிடத்தக்கது. பாசல் மாகாணத்தில் உள்ள லா பெண்டல் பள்ளத்தாக்கில் உள்ள SBB கட்டுமான தளத்திலிருந்து அடையாளம் தெரியாத நபர்கள் கிலோ கணக்கில் வெடிபொருட்களை திருடிச் சென்றுள்ளனர். சுவிட்சர்லாந்தின் அட்டர்னி ஜெனரல் ஆஃப் சுவிட்சர்லாந்து அலுவலகம் குற்றவியல் நடவடிக்கைகளை தொடங்கியுள்ளது. குறித்த அலுவலகத்தின் செய்தி தொடர்பாளர் செவ்வாயன்று கீஸ்டோன் SDA செய்தி நிறுவனத்துக்கு இந்த தகவலை உறுதிப்படுத்தினார். பாசல் மாகாணத்தில் உள்ள கிரலிங்கன் மற்றும் டக்கிங்கன் இடையே இரட்டை பாதை அமைக்கும் நடவடிக்கைகளுக்காக பாறைகளுக்கு வெடி வைத்து தகர்ப்பதற்காகவே இந்த வெடிபொருட்கள் வைக்கப்பட்டிருந்தது என தெரிவிக்கப்படுகிறது. குறித்த சம்பவம் தொடர்பாக பெடரல் அலுவலகம் பாசல் போலீஸ் மற்றும் பிற அதிகாரிகளுடன் நெருக்கமான ஒத்துழைப்புடன் வழக்கை விசாரித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. வலைஸ் கண்டோனில் நேற்று திங்கட்கிழமை கடை ஒன்று உடைக்கப்பட்டு பெறுமதியான பொருட்கள் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளன. திங்கட்கிழமை கிரான்ஸ் மொண்டானாவில் உள்ள கடையில் இருவர் புகுந்தனர். அங்கு அவர்கள் பல்லாயிரக்கணக்கான பிராங்குகள் மதிப்புள்ள 20 கடிகாரங்களை திருடிச் சென்றனர். சில மணி நேரங்களுக்கு பிறகு போலீசார் அவர்களை பெய்சோனா என்ற இடத்தில் வைத்து கைது செய்தனர். திங்கட்கிழமை பிற்பகல் 3 மணிக்கு முன்னதாக சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து போலீசார் தேடுதல் வேட்டை நடாத்தியதில் இருவரின் வாடகை குடியிருப்பில் திருடப்பட்ட பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. குற்றம் சாட்டப்பட்டவர்கள் 35 மற்றும் 50 வயதுடைய 2 ரோமானிய நாட்டைச் சேர்ந்தவர்கள் என்பது தெரிய வந்துள்ளது. அவர்கள் விசாரிக்கப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். அரசு வழக்கறிஞர் அலுவலகம் தற்போது மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள swisstamil24.com என்கின்ற எங்களுடைய உத்தியோகபூர்வ இணையதளத்தினை பார்வையிடுங்கள்.